කරුණා කරලා සම්පූර්ණ හඬපටේ තියෙනවා නම් දාන්න.
குரல் பதிவுகள் இருக்குமாயின் வெளிப்படுத்துமாறு நான் சவால் விடுக்கின்றேன். பகுதி பகுதியாக பிரிப்பதாக தெரிவித்து புறக்கணிக்க வேண்டாம். அதற்கான இன்வாய்ஸ் என்னிடம் இருக்கிறது. அந்த இன்வாய்ஸில் யார் இறக்குமதியாளர் என்றும் கூறப்பட்டுள்ளது. United Nations Human Rights Organisation இவ்வாறு கூறும்போது ஐக்கிய நாடுகள் சபையே எமக்கு நினைவில் வரும். இவ்வாறு கூறி திருடனை தப்பிக்க விட முடியாது. அவர்களுக்கு ஆங்கிலத்தில் எழுதவும் தெரியவில்லை, மாவட்டத்தை எழுதவும் தெரியவில்லை, அனௌன்சர் என எழுதவும் தெரியவில்லை, ப்ராஃபிட்டபிள் என்றும் எழுத தெரியவில்லை. அனைத்தும் பொய். ஏன் இலவசமாக அரிசியை விநியோகிக்கின்றீர்கள்? ஏதேனும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதா? வெள்ளம் ஏற்பட்டுள்ளதா?
තියෙනවද? ගම් වතුරක් තියෙනවද?
அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தியின் குரல் பதிவு என தெரிவிக்கப்படும் குரல் பதிவொன்று சமூக ஊடகங்களில் பகிரப்படுவது தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்த சம்பவத்துக்கான பின்புலத்தை தெளிவுபடுத்தியதுடன் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
වරායට ගෙනල්ලා තියෙන සහල් කන්ටේනර් පහ
துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்டு விடுவிக்காமல் உள்ள ஐந்து அரிசி கொள்கலங்கள் தொடர்பான தகவல்களை ஒருவர் பெற்றுக் கொடுத்தார். அதனை விடுவிக்க முடியாது என்பதனால் அதனை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். இலவசமாக அதனை மக்களுக்கு பகிர்ந்தளிக்குமாறு கோரிக்கை விடுத்தார். அது தொடர்பில் நாம் ஆராய்ந்தோம். அவ்வாறு பகிர்ந்தளிக்க முடியாது என சுங்கம் தெரிவிக்கின்றது. இறக்குமதி அனுமதி பத்திரம் இல்லை, ஆகவே அரசாங்கம் பொறுப்பேற்றதன் பின்னரே அதனை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறினேன். அவ்வாறு பெற்றாலும் சுங்கத்துக்கான கட்டணமாக எட்டு தசம் நான்கு மில்லியனை செலுத்த வேண்டும் என்று தெரிவித்தேன். உண்மையில் அதனையே நான் தெளிவுபடுத்தினேன். சுங்க பணிப்பாளர் நாயகத்திடமிருந்து தகவல்களை பெற்றே அவருக்கு தெளிவுபடுத்தினேன். அது மாத்திரமே அங்கு நடந்தது. அவரின் நோக்கம் என்னவென்று தெரியவில்லை. எனது குரல் பதிவை பயன்படுத்தி சேறு பூச ஆரம்பித்தாரோ தெரியவில்லை. அது தொடர்பில் விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்தேன். அரிசியை இறக்குமதி செய்து கொள்ள முடியாமையினால் எம்மீதுள்ள வெறுப்பினால் யூடியூப்காரர்களுக்கு அதனை வழங்கினாரா என்பது தெரியாது. அது தொடர்பில் விசாரணை நடத்த வேண்டும். அவர் தவறான முறையில் அரிசி இறக்குமதி செய்திருந்தாலும் அது தொடர்பிலும் விசாரணை நடத்துமாறு கூறினேன்.
ඒකත් මම සඳහන් කරා.